Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம போடுற எல்லா வீடியோவிலையும் எவ்வளோ தான் டவுட் கிளியர் பண்ணாலும் அடுத்தடுத்து இந்த கமெண்ட் மட்டும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த டவுட்டை வந்து நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ உங்கள் பிஸ்னஸ்க்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த ஆர்டரை பேக் பண்ணிகிட்டே நம்ம வந்து அந்த டவுட்டை கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த ஆர்டர் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா, தேனிலேருந்து முத்துலக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் தான் நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆர்டர் தான் இன்றைக்கி நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு ஆர்டர் கிடையாது, 3 ஆர்டர் பேக் பண்ணிகிட்டே நம்ம வந்து வீடியோக்கு பேச போகிறோம். ஸோ இந்த ஆர்டர் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா, நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம், அன்னவாசல்லேருந்து பானுன்னு ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு. அவங்க தான் நம்மக்கிட்ட மறுபடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஆர்டரையும் நம்ம வந்து பேக் பண்ணிடலாம். இந்த ஆர்டர் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா, இவங்க நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ சென்னையிலேருந்து ஹரிணி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டர் அப்படியே பேக் பண்ணிகிட்டே நம்ம வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ நம்மக்கிட்ட கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிறீங்க எல்லா வீடியோவிலையுமே ரெகுலராக வீடியோ போடுங்க. ஸோ இது வந்து சேனல் வச்சுருக்கவங்களுக்கு, ஸோ சேனல் வச்சுருக்கவங்க நிறைய பேர் கேட்குறது, ரெகுலராக வீடியோ போட சொல்கிறீங்க, ரெகுலராக போஸ்ட்டு போட சொல்கிறீங்க. நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுறோம், ரெகுலராக போஸ்ட் போடுறோம், ஆனாலுமே எங்களுக்கு ஒரு ஆர்டர் கூட வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அப்புறம் நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து உங்களோட சேனல் லிங்க்லாம் நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ நானும் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்க்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வீடியோ போடுறேன், டெய்லியும் ரெகுலராக போஸ்ட் போடுறேன், வீடியோ போடுறேன். ஸோ இருந்தாலுமே எனக்கு ரீச் கிடைக்கல, ஸோ ஆர்டர் வரல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சேனல்லாம் நான் போய் பார்த்தேன். நிறைய பேர் வீடியோ போட்டிருக்கீங்க, சில பேர் வந்து ரொம்ப கம்மியாக தான் வீடியோ போட்டிருக்கீங்க. ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும், டக்குன்னு ரீச் கிடைக்காது. கொஞ்சம் வந்து நம்ம அதிகமாக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு ரீச் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் வீடியோவில் நமக்கு வந்து ரீச் கிடைச்சிராது. கொஞ்சம் ட்ரை பண்ணி வீடியோ போட்டுகிட்டே இருங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ வீடியோ வந்து போட்டுகிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம சேனலை வந்து யூடியூப் மூலியமாகவே நம்மளோட சேனலை வந்து டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம அதிக வீடியோ நம்ம போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணோடனே முன்னாடி வந்து நம்மளோட வீடியோ காட்டணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு அதிக வீடியோ வந்து போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ அதனால் ட்ரை பண்ணுங்கள், வீடியோ போட்டுகிட்டே இருங்க. நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஸோ நம்ம வீடியோ போடுறத எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ நம்ம வீடியோ போடுறோம், நம்ம வீடியோ நான் ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கீங்கன்னு நான் சில பேர் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கீங்க. ஸோ ஆனால் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர், என்னோட அதிக சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்க. ஸோ ஆனால் ஏன் வந்து ஆர்டர் வரல அப்படின்னா, குறைஞ்சபட்சம் நம்மளோட வீடியோவை 500 பேராவது பார்த்துருக்கணும். ஸோ 500 பேருக்கு மேலே நம்ம பார்த்தா தான், ஸோ அந்த 500 பேரில் 10 பேருக்காவது நம்மளோட bracelet business பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்படும். ஸோ நீங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் பேசுகிற விதம் பிடிக்கும், அவங்க தேடுற மெட்டீரியல் உங்கள்கிட்ட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு 10 பேருக்கு வந்து அவங்களுக்கு வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு தோணும். ஸோ அந்த 10 காண்டாக்ட் பண்ணுற 10 பேருமே உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுப்பாங்களான்னா கிடையாது. 5 பேர், அந்த 10 பேரில் 5 பேர் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கலாம். ஏன்னா அந்த 10 பேரில் 5 பேருக்கு தான் உங்களோட அவங்க கேட்குற மெட்டீரியல் உங்கள்கிட்ட இருக்கலாம். ஸோ அவங்க கேட்குற ரேட்டுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஸோ 10 பேருமே நமக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, ஆர்டர்ஸ் கேட்பாங்க. ஸோ ஆனால் கன்ஃபார்மாக ஆர்டர் நம்ம கொடுக்குறது அந்த 10 பேரில் 5 பேர். இந்த மாதிரி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆர்டர்ஸ் வரும். எடுத்த உடனே நமக்கு வந்து நிறைய வராது. ஸோ இந்த மாதிரி 1 2 இந்த மாதிரி வந்து வந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும். நிறைய பேரோட வீடியோஸ் நான் போய் பார்த்தேன். சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வீடியோ பார்த்துருக்கிறது ஒரு 30, 20, 50, ஸோ 100க்கு கீழே தான். பெரும்பாலும் ஒவ்வொரு வீடியோவுமே 100க்கு கீழே தான் வந்து வியூஸ் வந்து ஓடி இருக்கு. ஸோ 100க்கு மேலே குறைஞ்சபட்சம் 500க்கு மேலேயாவது போயிருக்கணும். ஸோ அந்த மாதிரி போனால் தான் ஸோ உங்களுக்கு சேனலுக்கும் ரீச் கிடைக்கும். ஸோ கஸ்டமரும் உங்களுக்கு வருவாங்க. உங்களோட வீடியோவை எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்களோ ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் தான் உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்க. ஸோ ஒரு 30 பேர் பார்க்குறாங்க, 20 பேர் பார்க்குறாங்கன்னா ஸோ அவங்க bracelet business இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் தேவைப்படாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம்ல. ஸோ கொஞ்சம் அவங்களுக்கு அதிகமாக வந்து வியூஸ் பார்க்கும்போது தான் அதில் இப்போ 500 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு 20 பேருக்கு வந்து தேவைப்படலாம், ஒரு 10 பேருக்கு தேவைப்படலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால நம்மளோட வியூவர்ஸ் வந்து முதல்ல அதிகமாக இருக்கணும். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம், ஆனாலுமே எனக்கு ஆர்டர்ஸ் வரலன்னு சொல்லக்கூடாது. ஸோ நம்ம போட்டிருக்க வீடியோவை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ நம்ம வீடியோவை வந்து முதல்ல பார்க்கணும். நம்ம போடுற வீடியோ அதிகபட்சம் குறைஞ்சது 500க்கு மேலே ரீச் ஆனால் மட்டும்தான் கொஞ்சம் கஸ்டமர் உங்களுக்கு வருவாங்க. ஸோ ஆள் அதிகரிக்க அதிகரிக்க, வியூவர்ஸ் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு கஸ்டமர் வந்து சேர்ந்துட்டே இருப்பாங்க. சரிங்களா? இந்த பிஸ்னஸ்க்கு மட்டும் கிடையாது. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே டெவலப் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிஸ்னஸ்க்கு மட்டும் கிடையாது, எந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டாலுமே, எந்த பிஸ்னஸ்க்கு நீ சேனல் க்ரியேட் பண்ணாலுமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம போடுற டைமிங்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து வீடியோ போடுறோம் பார்த்தீங்களா யூடியூப்பில், அதில் டைமிங் தெரிஞ்சிட்டாலே உங்களோட சேனலுக்கு நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். இந்த டைமிங்க்கு வந்து நீங்கள் கரெக்டாக வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களோட சேனலுக்கு கண்டிப்பாக வந்து ரீச் கிடைக்கும். அந்த டைமிங் பார்த்து எப்படி வந்து அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். இதுக்கு இப்போ நான் என்னோடய YT studio ஆப்பை வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி உங்களோட YT studio ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு கீழே வந்து அனலிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வரும்போது மேலே வந்து ஆடியன்ஸ் அப்படின்னு காட்டும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வரும். பேஜ் என்ன அப்படின்னா இது வந்து நம்மளோட ஆடியன்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து எப்பப்பெல்லாம் வந்து ஆடியன்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ அந்த டைமிங்கில் வந்து கரெக்டாக நம்ம அப்லோட் பண்ணால் நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட ஆடியன்ஸ் வந்து எப்போ பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இதிலே வந்து யூடியூப் ஸ்டுடியோலேயே வந்து கொடுத்துருப்பாங்க.
இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து டைமிங் பார்த்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த இதில் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இதுதான் வந்து டைமிங். ஒவ்வொரு ஒரு கோடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில், இதுதான் வந்து ஒவ்வொரு டைமிங். இதில் ஒவ்வொரு பாதி பக்கம் மட்டும் லைட் ப்ளூவாக இருக்கும், சில இடங்களில் வந்து நல்லா டார்க் ப்ளூவாக இருக்கும். ஸோ இந்த டார்க் ப்ளூவாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த டார்க் ப்ளூவாக இருக்க டைமிங்கில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணால் நல்ல ஒரு ரீச் கிடைக்கும். வந்து நமக்கு ஒரு வாரத்துக்கான லிஸ்ட்டுமே இருக்கும். நம்ம சண்டேயில் ஸ்டார்ட் பண்ணி சாட்டர்டே வரைக்குமே இதில் வந்து லிஸ்ட்டு காட்டும். அதே மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் இந்த லிஸ்ட்டு வந்து மாறிட்டே இருக்கும், டைமிங் வந்து மாறிட்டே இருக்கும், இந்த டார்க் ப்ளூ வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ அது நம்ம அதை பார்த்து வீடியோ நம்ம அப்லோட் பண்ணும்போது அதை பார்த்து நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும். இந்த ஒய்டி ஸ்டுடியோவில் இந்த மாதிரி லிஸ்ட்டு மட்டும்தான் காட்டும். ஆனால் இந்த டைமிங் வந்து நம்ம எப்படி பார்க்குறது, எப்படி வந்து இதில் டைமிங் பார்க்குறதுனா இதில் வந்து காட்டாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கூகுளில் போயிட்டு நீங்கள் ஒய்டி ஸ்டுடியோ அப்படின்னு வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிக்கிட்டு உங்களோட அந்த ஒய்டி ஸ்டுடியோ டேஷ்போர்டை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட டேஷ்போர்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஸோ இதை வந்து எப்படின்னா, அங்கே காமிச்சிச்சு பார்த்தீங்களா, நம்ம ஒய்டி ஸ்டுடியோவில் காமிச்ச மாதிரியே இங்கே காமிக்கும். இதில் வந்து அதே மாதிரி நீங்கள் அனலிஸ்ட்டு வந்து இதில் வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆடியன்ஸ் காட்டும், அந்த ஆடியன்ஸை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. ஒய்டி ஸ்டுடியோவில் காமிச்ச மாதிரியே இதில் காமிக்கும். இப்போ உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி காமிக்கும். நம்ம அதே மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அதில் டச் பண்ணும்போது நமக்கு டைமிங் காட்டாது. ஆனால் இங்கே வந்து நம்ம டச் பண்ணும்போது கரெக்டான டைமிங் வந்து நமக்கு காட்டும். என்னோட இதில் வந்து மேலே வந்து ஒயிட் கலரில் இருக்குது, அப்புறம் அங்கங்கே வந்து லைட் ப்ளூ கலரில் இருக்குது, சில இடங்களில் டார்க் ப்ளூ கலரில் இருக்குது. அந்த ஃபுல்லாக வந்து டார்க் ப்ளூ கலரில் நம்ம டைமிங் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம டைமிங் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் கிளிக் பண்ணும்போது அதுக்கான டைமிங் வந்து வந்துடும். ஸோ அந்த நம்ம டார்க் ப்ளூ கலரில் இருக்க டைமிங் பார்த்து கரெக்டாக நம்ம அந்த டைமிங்க்கு நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த டேயில் வந்து நீங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ண போகிறீங்களோ அந்தந்த டேக்கு கரெக்டாக அந்தந்த டைமிங் வந்து காட்டிடும். ஸோ நீங்கள் எந்த டேயில் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்களோ அந்த டேக்கு எந்த டைமிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து டார்க் ப்ளூ காட்டுதோ அந்த டைமிங் செக் பண்ணி நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி டைமிங் செக் பண்ணி நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது வியூஸ் வந்து அதிகரிக்கும். ஸோ நம்ம நார்மலாக நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். நம்மக்கிட்ட எப்போ நெட் இருக்கோ அந்த டைமிங் அப்லோட் பண்ணுவோம். ஸோ ஸ்டார்டிங்கில் நானும் அப்படி தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வீடியோ அப்லோட் பண்ணுவேன், எப்போ நெட் இருக்கோ அப்போ அப்லோட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நம்ம டைமிங் செக் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. நான் நார்மலாக அப்லோட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வந்து டைமிங் செக் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கும் வந்து வியூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி வந்து டைம் செக் பண்ணும்போது நமக்கு வந்து வியூஸ் அதிகரிக்கும். நம்மளோட வீடியோஸை வந்து எவ்வளோ எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ அவ்வளோவுக்கு நமக்கு வந்து கஸ்டமர் வருவாங்க. ஸோ அதனால் நம்மளோட வீடியோவை முதல்ல நிறைய பேர் வந்து பார்த்துருக்கணும். அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இது வந்து.
அதே மாதிரி நம்ம வந்து ரொம்ப ஹையாக போகும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது, ஒவ்வொரு வீடியோவை பொறுத்து இருக்குது. ஆனால் நார்மலாக நீங்கள் வந்து நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணுறதோட இந்த மாதிரி டைம் செக் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணும்போது அதுக்கான வியூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ 100க்குள்ளே தான் உங்களுக்கு வந்து வியூஸ் வருது அப்படின்னா இந்த மாதிரி டைம் செக் பண்ணும்போது நம்ம 500 கிட்ட வந்து வந்துடும். சில நேரத்தில் 1K கூட ரீச் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து டைம் செக் பண்ணி நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ போட்ட உடனே நமக்கு ரீச் கிடைக்காது. சில வீடியோ வந்து டக்குன்னு ரீச் ஆயிரும், சில வீடியோ கொஞ்சம் ஒரு 2-3 நாள் கழித்து தான் ரீச் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து நம்ம வீடியோ போட்ட அடுத்த நாளே நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு இந்த வீடியோட லிங்க் வந்து நம்ம அதில் வந்து கொடுத்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் சேனலுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரீச் கிடைக்கும். ரீச் கிடைச்சாதான் உங்களுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ வியூஸ் வந்து பார்க்குறாங்களோ உங்களோட வீடியோவை அவ்வளோவுக்கு வந்து உங்களுக்கு கஸ்டமர் வருவாங்க. ஸோ அதனால் வந்து முதல்ல நம்ம வீடியோ வந்து எவ்வளோ பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம அதுக்கான இதை வந்து நம்ம முயற்சியை வந்து நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு செய்யணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறதை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்டில் கேட்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல், rwa metteriyal உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.